பாருங்கள், இன்றைக்கி சூப்பரான சுவையில் ஒரு பூரி கிழங்கு செய்ய போகிறேன். ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பும் சேர்த்து வேக வச்சுருக்கேன். இது அப்படியே தோலை உரித்து சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம். ஒரு வானலை வச்சு சூடு பண்ணிங்க. சூடானதும் ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூனு கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொறி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். இது கூடவே நறுக்குன ரெண்டாக நறுக்குன பச்சை மிளகாய் ஒரு 4 போட்டுங்க. அரிஞ்சு வச்சுக்கிற பெரிய வெங்காயம் ஒரு 4 இந்த பொடுசாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்குங்க. நீள வாக்கில் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீட் நீட்டாக இருக்கணும், பொடுசாக அரியக்கூடாது. இந்த வெங்காயம் வதங்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுங்க. நல்லா சீக்கிரம் நல்லா வெங்காயம் வதங்கி வரும். நல்லா இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா வதக்கணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குன 2 தக்காளி இதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஏற்கனவே வதங்குறதுக்கு சால்ட்டு போட்டிருக்கோம். கடைசியாக இறக்கும் போது சால்ட்டு பார்த்துட்டு நீங்கள் தேவைன்னா போட்டுங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுக்கிற கடல மாவு ஒரு 2 இது கூடயே ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. அடி பிடிக்காத கலக்கி விடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலக்கி விடுங்க. என்ன அடி பிடிச்சிரும். இது வதங்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதையும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. இது மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது, பச்சை மிளகா மட்டும் தான் போடணும். பச்சை மிளகா ஏற்கனவே 4 போட்டிருக்கேன், அதனால் மிளகாத்தூள்லாம் போடக்கூடாது. இது கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி கலந்துங்க. ரொம்ப கலக்கக்கூடாது, தண்ணி ஆகிடும். மீடியமாக கலந்துங்க. பாருங்க, நல்லா மசாலா கொதிச்சிச்சு. இந்த கொதி வர நேரத்தில் நம்ம வேக வச்சுக்கிற ஒரு 100 கிராம் கடலப்பருப்பை இதில் சேர்த்துக்குவோம். நல்லா உருளைக்கிழங்கு வேகும் போதே இந்த கடலப்பருப்பும் சேர்த்து வேக வச்சிடணும். நல்லா கிண்டி விடுங்க.
இந்த இப்போ உப்பு பார்த்து கொஞ்சம் போட்டுங்க. ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ உப்பு குறைவாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுங்க. நல்லா கிண்டி விடுங்க. கடைசியாக வேக வச்ச ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதையும் சேர்த்துங்க. இந்த உருளைக்கிழங்குலாம் மசாலாவோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் பூரியோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சூப்பரான சுவையான பூரி கிழங்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 10லேருந்து 15 நிமிஷம் தான் கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. மேலே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.